இப்போ நீங்கள் பார்த்த அந்த வீடியோவில் ஃபர்ஸ்ட் கிளிப்போட பாதியிலேயே செகண்ட் கிளிப்போட ஆடியோ ப்ளே ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதனால என்ன ஆகுதுன்னா, நம்ம மைண்டில் செகண்ட் கிளிப் என்ன வரப்போகுதுன்றத முன்கூட்டியே நமக்கு ஃபர்ஸ்ட் கிளிப்பில் அந்த ஆடியோ மூலியமாக நமக்கு தெரிகிறதுனால செகண்ட் கிளிப் ப்ளே ஆகும்போது அது ஸ்மூத்தாக ஒரு டிரான்சிஷன் ஆன மாதிரி நமக்கு ஒரு பிம்பம் மைண்டில் கிரியேட் ஆகுது. இதுதான் நமக்கு ஜே கட் எடிட்டிங் டெக்னிக்னு சொல்லுவாங்க. இந்த ஜே கட் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம இப்போ பார்த்த இந்த ரெண்டு வீடியோ கிளிப்பை நான் இங்கே வச்சுருக்கேன். மொதல் வீடியோ கிளிப்புக்கான ஆடியோ இருக்குது, அதே மாதிரி ரெண்டாவது ட்ரெயின் வீடியோ கிளிப்புக்கான ஆடியோவும் அதோட லிங்க் ஆயிருக்கு. இப்போ நாம் இந்த கிளிப்பில் நம்ம ஏதாவது ஒரு சேஞ்சஸ் இல்லைனா ஏதோ ஒரு எடிட் பண்ணுறோம் அப்படின்னா, இது ரெண்டும் ஆடியோ கிளிப்லையும் சரி வீடியோ கிளிப்லையும் சரி, இது ரெண்டுத்துலையும் சேர்த்து தான் அதோட இம்பேக்ட் இருக்கும். ஸோ இப்போ நம்ம இதை தனியாக நம்ம பிரிக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து ஆல்ட் ப்ரெஸ் பண்ணி நம்ம இந்த வீடியோ கிளிப்பை செலக்ட் பண்ணோம் அப்படின்னா வெறும் அந்த வீடியோ கிளிப் மட்டும் செலக்ட் ஆகும். அதே மாதிரி ஆல்ட் ப்ரெஸ் பண்ணி நம்ம ஆடியோ செலக்ட் பண்ணோம்னா ஆடியோ கிளிப் மட்டும் செலக்ட் ஆகும். இப்போ நாம் இந்த ஆடியோ கிளிப்பை நம்ம செலக்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த ஆடியோ கிளிப் நமக்கு ஃபஸ்ட்டு வீடியோ கிளிப்போட மிட்ல இருந்து நமக்கு வேணும். ஸோ அப்போ நம்ம இந்த ஆடியோ கிளிப்பை நம்ம ட்ராக் பண்ணி நம்ம இங்கே இன்சர்ட் பண்ணோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆடியோ கிளிப் கீழே இது பிளேஸ் ஆகிடும். இதில் நம்ம பார்த்தோம்னா இங்கே ரெட் கலரில் ஒரு பாக்ஸில் எவ்வளோ டைம் வந்து ஷிஃப்ட் ஆயிருக்குதுன்றது இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது இந்த வீடியோக்கும் ஆடியோக்கும் உள்ள இந்த மிஸ்மேட்ச் டைமை தான் இங்கே நமக்கு டிஸ்பிளே பண்ணி காமிச்சிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோ கிளிப்பையோ இந்த ஆடியோ கிளிப்பையோ நம்ம செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா மறுபடியும் இது லிங்க்டாக இருக்கிறதுனால வீடியோ கிளிப்பை மூவ் பண்ணால் ஆடியோ கிளிப் நம்ம எப்படி எடிட் பண்ணி வச்சிருக்கிறோமோ அதே பொசிஷனில் தான் அது மூவ் ஆகும். சரி, நம்ம இப்போ ஏன் இதுக்கு ஜே கட்னு நேம் கொடுத்துருக்காங்கன்னா, இந்த இடத்துல நம்ம பார்த்தோன்னா இந்த செகண்ட் கிளிப்போட ஆடியோ இந்த ஃபர்ஸ்ட் கிளிப்புக்குள்ளே இப்படி இன்சர்ட் ஆகி வர்றதுனால இது பார்க்குறதுக்கு ஜே மாதிரி இருக்கிறதுனால இதை ஜே கட் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி நாம இந்த ஆடியோ கிளிப்பை தனியாக செலக்ட் பண்ணி A1 இருக்கிற இந்த லேயரில் இல்லாமல் A2ல நம்ம பிளேஸ் பண்ணிட்டு இப்போ நம்ம இதை இன்சர்ட் பண்ணுறோம் அப்படின்னா இப்பையும் நமக்கு அதே ஜே கட் டெக்னிக் தான் இங்கேயும் கிரியேட் ஆயிருக்குது. ஆனால் இங்கே ரெண்டு ஆடியோ இருக்குது. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் ஆடியோவும் செகண்ட் ஆடியோவும் merge ஆகும். இதுவும் ஜே கட் தான். இதில் ரெண்டு ஆடியோவும் merge ஆகி நமக்கு ஒன்றா கேட்கும். இதுவும் ஒரு ஸ்மூத்தான டிரான்சிஷன் தான் கிரியேட் பண்ணும். ஸோ ஜே கட் ரெண்டு மெத்தட்லையும் பண்ணலாம். ஒரே லேயரில் ஃபர்ஸ்ட் ஆடியோவை பாதியாக கட் பண்ணியும் செகண்ட் ஆடியோவை நம்ம இன்சர்ட் பண்ணுறது மூலியமாகவும் ஜே கட் கிரியேட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா இன்னொரு ஒரு ஆடியோ லேயரில் நம்ம செகண்ட் கிளிப்பை நம்ம பிளேஸ் பண்ணிட்டு நம்ம அதையும் நம்ம ஃபர்ஸ்ட் கிளிப்போட ஆடியோவோட merge ஆகுற மாதிரியும் நம்ம ப்ளே பண்ணலாம்.